இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தி அருமையான நற்செய்தி. மார்க் நற்செய்தி அதிகாரம் 4 இறைவார்த்தை 1 முதல் 20. விதைப்பவர் உவமையை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அதாவது அன்றைய காலகட்டத்திலே இன்று நமக்கு இருப்பது போன்று விவசாயம் செய்வதற்கு போதிய வாகனங்களோ அதற்குரிய ஆயுதங்களோ அவர்களிடம் இல்லை. ஆக பொதுவாக ஒரு கூடையிலே அவர்கள் விதையை எடுத்துச் சென்று அந்த விதையை தூவி விடுவது வழக்கம். அது சில பாதையில் விழலாம், சில பாறைகளில் விழலாம், சில முட்கள் இருக்கின்ற இடத்தில் விழலாம், மற்றவை நல்ல நிலத்தில் விழும். ஆனால் அப்படி பார்த்தாலும் முழுமையாக அவர்களுக்கு பலன் கிடைக்குமா என்றால் அது அந்த சூழலை பொறுத்திருக்கிறது, அந்த காலகட்டத்தில் பெய்கின்ற மழையை பொறுத்திருக்கிறது. ஆக ஏன் இத்தகைய ஒரு உவமையை இயேசு குறிப்பிடுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பல தடைகள் இருக்கிறது. அதாவது விதைகள் முளைக்க முடியாத நிலம் போல் கடின உள்ளம் கொண்ட மனம் நம்மிடம் இருக்கிறது. பாறையை போன்று சில நேரங்களிலே இறை வார்த்தையை உள்வாங்கி அப்படியே உமிழ்ந்து விடுகின்ற நிலை இருக்கிறது. இந்த உலக மாயைகளில் சிக்கி நாம் தடுமாற்றத்திற்குள் விழுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அவற்றிலிருந்தெல்லாம் கடந்து வருகின்ற பொழுது நாம் நல்ல நிலத்தில் ஊன்றப்படுகின்றோம் அல்லது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம் என்பதை ஒரு நிகழ்வு மூலம் சொல்ல வேண்டும் என்றால், டாக்டர் ஐடா ஸ்கூடர் என்ற ஒரு பெண்மணியை நாம் நினைவு கொள்ளலாம். யார் இவர் என்று பார்க்கின்ற பொழுது, இவருடைய பெற்றோர்கள் மிஷனரியாக கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு பறைசாற்றுவதற்காக இந்தியாவிற்கு வந்தவர்கள். ஆனால் இவளுக்கு, ஐடாவுக்கு இந்த இந்திய நாட்டிலே வாழ்வதற்கு விருப்பமில்லை. வசதியான ஒரு நாட்டில் வாழ வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும் என்று எண்ணிய அந்த பெண்மணி அமெரிக்காவில் படிப்பதற்கு செல்லுகின்றார். அங்கேயே தங்கி விடுகின்றார். தன்னுடைய பெற்றோர்களை பார்ப்பதற்கும் வரவில்லை. இப்படிப்பட்ட, அதாவது உலகு சார்ந்த விடயங்களில் அக்கறை கொண்டிருந்த ஒரு பெண், ஒரு கட்டத்திலே அவருடைய தாயார் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்தியாவிற்குள் வருகின்றார். அவருடைய எண்ணம் என்னவென்றால் வந்துவிட்டு மீண்டும் சென்று விட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திலே வருகின்றார். ஆனால் என்ன நிகழ்கிறது? ஒரு நாள் இரவு ஒரு ஆணின் குரல் கதவை தட்டுகிறது. என்னுடைய மனைவி பிரசவ வேதனையில் துடித்து கொண்டிருக்கிறார், ஏதாவது பெண் மருத்துவர்கள் இருந்தால் தயவு செய்து அனுப்பி வையுங்கள் என்ற குரல். இவ்வாறு அந்த இரவு மட்டும் 3 ஆண்கள் வந்து கதவை தட்டுகிறார்கள். அதாவது அந்த காலத்திலே பிரசவத்தை ஆண் மருத்துவர்கள் பார்க்கக்கூடாது என்றிருந்த காலகட்டம். ஆனால் யாரும் கதவை திறக்கவில்லை. காரணம், அங்கே பெண் மருத்துவர்கள் இல்லை. மறுநாள் காலையில் அவள் ஒரு செய்தியை கேள்விப்படுகின்றாள். அந்த இரவு வந்து தட்டிய 3 ஆண்களின் மனைவிமார்களும் இறந்து விட்டார்கள். இந்த செய்தியை கேட்டவுடனே அவளுடைய உள்ளம் உடைந்து சுக்குநூறாக மாறுகின்றது. இதுவரை தான் அமெரிக்காவில் வாழ வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும், உலக இன்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்த அவளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் நிகழ்கிறது என்றால், ஏன் ஒரு பெண் மருத்துவராக நான் இந்த மக்களுக்கு பணி செய்யக்கூடாது என்று எண்ணியவள் 1900 மீண்டும் அமெரிக்கா சென்று மருத்துவ படிப்பை படித்துவிட்டு இங்கே வந்து ஒரு கிளினிக்கை ஆரம்பிக்கின்றார். அது படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு CMC Vellore என்று சொல்லுகின்ற அந்த ஹாஸ்பிட்டல் உருவாகி இருக்கிறது. இதுதான் ஆண்டவர் சொன்ன 100 மடங்கு விளைச்சல். எப்பொழுது ஒரு இதயம் பண்பட்ட இதயமாக மாறுகிறதோ அது மற்றவர்களுக்கு தேவையான இதயமாக மாறுகிறது. கடினமான உள்ளம், அதாவது பாதையில் விழுந்த நிலம், விதை, அந்த சூழலில் ஒரு மனம் மற்றவர்களுக்காக இயங்காது. பாறையில் விழுந்த விதை அப்படியே இயங்குறது மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அணைஞ்சு போயிடும். அப்படியே வருத்தப்படுவாங்க, பரிதாபப்படுவாங்க, அதுக்கப்புறம் அதை நினைக்க மாட்டாங்க. செய்ய நினைப்பாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது முட்செடியில் இவர்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று முனைப்பெடுத்து சில காலங்கள் செய்வார்கள். ஆனால் இந்த உலக காரியங்கள் அல்ல உலகத்தில் இருக்கின்ற உலக மாய இன்பங்கள் அவர்களை அமுக்கி விடுகிறது. அவர்களால் தொடர்ந்து நல்ல காரியங்கள் செய்ய முடிவதில்லை. ஏனென்றால் மற்றவருடைய விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் பல நேரங்களில் இருக்கிறார்கள். ஒருவர் நல்லது செய்து கொண்டிருப்பார், மற்றவர்கள் விமர்சனம் செய்வார்கள். விமர்சனத்தை கேட்டவுடனே மனம் உடைந்து நாம் ஏன் இதை செய்ய வேண்டும் என்று அதிலிருந்து ஒதுங்குகிறவர்கள் இருக்கிறார்கள். நல்லது செய்கின்றவர்கள் மத்தியிலே மற்றவர்கள் இந்த உலக இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அதை பார்த்துவிட்டு நான் மட்டும் ஏன் நல்லது செய்ய வேண்டும், அவர்களைப் போல் நான் இருக்கக்கூடாதா என்று அந்த பக்கத்திலே அவர்களைப் போன்று செல்லுகின்ற மனிதர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைகளில் நிச்சயமாக ஒரு நல்ல காரியத்தை முழு மனதோடு நாம் செய்ய முடியாது. ஆனால் எவர் ஒருவர் தன்னலம் மறந்து பிறருக்காக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று எண்ணி செயல்படுகின்றாரோ அது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. அதுதான் இந்த ஐடா என்ற மருத்துவர் செய்து பல ஆண்டுகள், அதாவது இன்று 100 ஆண்டுகள் தாண்டி விட்டன. இன்றைக்கும் அந்த மருத்துவக் கல்லூரி பலருக்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. பல மருத்துவர்கள் படித்துவிட்டு வெளியே வருகிறார்கள், பல செவிலியர்கள் படித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். நல்ல விதமான ஆராய்ச்சிகள் நடக்கின்றன. இதுபோன்ற செயல்கள் எல்லாம் செய்வதற்கு அடிப்படை காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது அந்த ஒரு கல்லான இதயம் கனிவான இதயமாக மாறிய ஒரு தருணம். அதுதான் அதாவது ரோட்டோரமாக இருந்த நிலம் பண்படுத்தப்பட்ட நிலமாக மாறிய ஒரு தருணம். ஆகவே அத்தகைய ஒரு மாற்றம் நமக்குள்ளும் வர வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் விரும்புகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். சுயநலம் அல்லது பொதுநலமா, எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய இதயத்தை நல்ல நிலமாக மாற்றுவோம். இறைவனுடைய வார்த்தை நமக்குள் சென்று அது பலுகி பெருகி பன்மடங்காக மற்றவர்களுக்கு பயனுள்ள விதமாக மாறுகின்ற பொழுது ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பொருள்படும். இன்றும் வாழும் இல்லாமல்ல இறைவா, நாங்கள் இறை வார்த்தையை உள்வாங்கி அதை தியானித்து அவற்றின்படி வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.